இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்த முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். சிரியாவில் என்ன நடந்திருக்குது, ஏமன்ல என்ன பண்ணியிருக்காங்க, காசாக்குள்ள என்ன நடந்திருக்கு, லெபனான் தரப்புல இருந்தும் ஈரான் தரப்புல இருந்தும் என்னென்ன சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையுமே சுருக்கமாக பார்த்துடலாம். முதல்ல நம்ம சிரியாவை பார்த்துட்டு போகலாம். ஏன்னா சிரியா தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாபிக் ஆஃப் the டேவாக இருக்குது. எல்லா சேனல்லையுமே நீங்க சிரியாவை பத்தி மட்டும்தான் பார்க்க முடியும், வேற எதையுமே பார்க்க முடியாது. ஏன்னா சிரியாவில் இப்போ ஆட்சி மாறுது. ஒட்டுமொத்தமாக அந்த HTS அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரூப் மொத்தமாகவே என்ன பண்ணிட்டாங்க, கைப்பற்றியிருக்காங்க. டமாஸ்கஸ், சிரியாவுடைய தலைநகரமான டமாஸ்கஸ் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்கள் தான் இருக்காங்க. ஒரே கொண்டாட்டமான கொண்டாட்டங்களாக போகுது. எந்த நியூஸ் போட்டாலும் நீங்க பார்க்கலாம். தமிழ் நியூஸோ இல்லை வந்து அல்ஜசீராவோ எது போனாலும் சரி, நீங்க போனீங்கன்னா தெரியும். அங்க இருக்கக்கூடியவர்கள் அந்த பிடிச்சாங்களே அந்த கிளர்ச்சியாளர்கள் கொண்டாடி குதிச்சுட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை இப்ப எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பெருசா யாரும் ஒன்றும் அங்கிருந்து காலி பண்ணியே போல. சிரியால இருக்கக்கூடிய மக்கள் கூட வந்து அதை வந்து கொண்டாடுறாங்க அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் பல பகுதிகளில் இருந்து வந்துட்டு இருக்கு. அது போக யார் அப்ப காலி பண்ணி போயிருக்காங்கன்னு பார்க்கும்போது அங்கிருந்த சிரியாவுடைய பிரசிடென்டான ஆசாத்துக்கு நேரடியாகவே நிறைய பேர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஓரளவுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களா இருப்பாங்களே, அவங்க தான் வந்து போயிருக்காங்க. அப்ப ரொம்பவே ஒரு கம்மியான கூட்டம் மட்டும்தான் அங்கிருந்து வெளியேறி இருக்காங்க, தப்பிச்சிருக்காங்களோ தவிர மத்தவங்க எல்லாருமே பொதுமக்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டும் சரி, அங்க இருக்கக்கூடிய ஆர்மியும் சரி, எல்லாருமே இதுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. இப்ப என்ன தகவல் வருதுன்னா, நேத்து இரவு கூட என்ன பண்ணிருக்காங்க, ஆசாத் அவர்கள் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. யார்கிட்ட பேசியிருக்காங்கன்னு பார்த்தா குர்தீஸ்ட பேசியிருக்காங்க. அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய சப்போர்ட் இருந்துட்டு இருக்கு. சிரியாவிலேயே வந்து குர்தீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவே இருக்கு. அந்த ஏரியால இருக்கக்கூடிய எண்ணெய்களை எல்லாம் திருடுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அமெரிக்கா வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த குர்தீஸ் மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி தேவையானதெல்லாம் கொடுத்து போட்டு அங்க இருக்கக்கூடிய எண்ணெய்களை வந்து திருடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அங்கிருந்து எடுத்துப்பாங்களோ தவிர கவர்மெண்ட்டுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது கடைசியில வந்து என்ன பண்ணிட்டாரு, நேத்து ஆசாத் அவர்கள் நைட்டு கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, பார்த்திருக்காரு நிலைமையெல்லாம் பார்த்துட்டு, சரி உங்களுக்கு நான் இந்த ரீஜியன்லாம் கொடுக்குறேன், நீங்க அமெரிக்காட்ட பேசுங்க, பேசிட்டு நீங்க சண்டையை வந்து என்ன பண்ணாதீங்க, தொடர்ந்து செய்யாம நீங்க விட்டுருங்க, உங்களுக்கு நாங்க தனியா ஆட்சி தரோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனாலும் அது எதுக்குமே வந்து அவங்க ஒத்து வரல. அமெரிக்கா சொல்லிருச்சு எங்களுக்கு இதுக்கெல்லாம் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி அவங்களும் என்ன பண்ணல, பேச்சுவார்த்தைக்கு வரல. அது போக துருக்கிட்ட வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா பிரச்சனைக்கு காரணமே துருக்கி தான். இருந்தாலும் துருக்கிட்ட என்ன பண்ணாங்க, பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருந்தாங்க. அவங்களும் என்ன பண்ணல, எதுவுமே வந்து செய்யவே இல்லை. கடைசி வரையும் பார்த்தாங்க ஆசாத் அவர்கள் முடிஞ்சிருச்சு, இனி நிலைமை கை சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு, அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. முக்கியமான சில ஆர்மி குரூப்ஸ் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களும் கிளம்பி போய் ஈராக்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. ஆனா மீதம் இருக்கக்கூடியவர்கள்லாம் இப்ப யார் வந்திருக்காங்களோ அங்க இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இவங்களும் அறிவிச்சிட்டாங்க, இனி நாங்க வந்து உங்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழ இயங்க போறோம் அப்படின்ட்டாங்க. இதுவரையும் ஆசாத் கீழே இருந்தோம், இனி உங்களுக்கு கீழே இருக்க போறோம்னு சொல்லிட்டனால இனி அவங்களுக்குலாம் வந்து பார்த்தா சேஃப் தான், ஒரு பிரச்சனையும் இல்லை. வந்த தகவலுடைய அடிப்படையில பார்த்தா யுத்தம் ஆரம்பிச்சு 11வது நாள்ல ஆட்சியை கைப்பற்றிருக்காங்க. இந்த மாதிரி எந்த நாட்டிலயுமே நடந்ததில்ல. 11 நாள் ஈஸியா வந்து வண்டி எடுத்தாங்க, வந்தாங்க, பிடிச்சாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய ராணுவமே, சிரியாவுடைய ராணுவமே சண்டை போடுறதுக்கு சுத்தமா தயாரா இல்ல. சிரியால இருந்த கவர்மெண்ட் அபிஷியல்ஸே வந்து என்ன பண்ணிருக்காங்க, மறைமுகமா சப்போர்ட் பண்ணிருக்காங்க. எல்லாருமே ஆசாத்துடைய ஆட்சி மாறுறது நல்லதுன்னு நினைச்சிருக்காங்க.
அவங்களுடைய ஃபேமிலி தான் கடந்த 50 வருடமாகவே வந்து பார்த்தா ஆட்சி அமைத்து கொண்டு வராங்க. இது ஒரு குடும்ப அரசியலாக இருந்து கொண்டிருக்கு. அதனால ஆசாத் அவர்கள் இல்லாமல் போறது நல்லதுன்னு சொல்லிட்டு அங்க மக்களும் சரி அங்க இருக்கிறவங்களும் சரி நினைச்சிருக்காங்க. அவர் ஆட்சிக்காக எத்தனையோ விஷயங்களை பண்ணியிருக்காரு, மக்களுக்கு சித்திரவதைப்படுத்தியிருக்காரு, நிறைய பேர்த்த வந்து பார்க்கும்போது இனப்படுகொலையெல்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய வேலையை பண்ணி வச்சிருக்காரு. அதனாலதான் வந்து பார்க்கும்போது எல்லாருமே அவருக்கு ஆப்போசிட்டா இருந்திருக்காங்க. இருந்தாலும் ஈரானுடைய சப்போர்ட்லயும் லெபனானுடைய சப்போர்ட்லயும் அவர் வந்து அங்க ஆட்சியை அமைச்சிட்டு இருந்தாரு. ஆனா இந்த தடவை ரஷ்யாவால ஈரானால லெபனானால யாராலையுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களை காப்பாற்ற முடியாத ஒரு நிலைமை வந்தனால இப்ப அங்கிருந்து அவங்க கிளம்பிட்டாங்க. இப்ப வந்து HTS வந்து ஒட்டுமொத்தமா வந்து புடிச்சு வச்சிருக்காங்க. இனிதான் வந்து பேசுவாங்க யாருக்கு எந்த பகுதின்னு சொல்லிட்டு பேசிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ள பிரிஞ்சு பிரிஞ்சு ஆட்சி நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமாவே அங்க ஒரு 4 பிரிவுகள்லாம் இருந்துட்டு இருக்கு. அந்த பிரிவுகள்லாம் இனிதான் பேசுவாங்க, பேசி முடிவெடுப்பாங்க. இருந்தாலும் இதுல வந்து முதல் கட்டமா என்ன அறிவிப்பு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இனி வந்து ஈரானுக்கும் லெபனானுக்கும் எந்த ஒரு சப்போர்ட்டையும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கக்கூடிய அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. ரொம்பவே வந்து பாலஸ்தீன விஷயத்துல பாதிக்கக்கூடிய விஷயம், அதை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து சிரியாக்குள்ள இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறத பத்தி நம்ம மத்த எந்த ஒரு விஷயத்துக்கும் விளக்கம் கொடுக்கவே தேவையில்லை. ஆனா பாலஸ்தீன் விஷயம் இங்க நடந்துட்டு இருக்குதே, அதுக்கு அங்க தொடர்பா இருக்குது. அதனாலதான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஈரானும் லெபனானும் வந்து ஒரு லிங்க்ல இருந்தா மட்டும்தான் பாலஸ்தீன விஷயத்துல நல்ல ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் போகும். ஆனா அந்த லிங்கை வந்து கட் பண்றதுக்கு என்ன ஆயிருச்சுன்னா இந்த போர் அமைஞ்சு போச்சு. சிரியா வந்து ஆட்சி போனதுக்கு பிறகு சிரியால இருந்து இனி ஈரானோ இல்ல சிரியால இருந்து இனி லெபனானோ எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு வந்தவங்க அறிவிச்சிட்டாங்க. லெபனானுடைய போராளி குழுவெல்லாம் வந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, இது வந்து அமெரிக்கா இஸ்ரேலுடைய சதி வேலை அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா யார் இப்ப ஆட்சி பிடிச்சிருக்காங்களோ அங்க அவங்களாம் இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய தூண்டுதல்ல தான் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு ஆதரவாளர்கள் வந்து அங்க ஆட்சி அமைச்சாங்கன்னா கண்டிப்பா வந்து என்ன ஆகும், இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்லதா போகுமோ தவிர ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் லெபனானுக்கும் வந்து நல்லதாக இருக்காது. இப்ப வந்து நிலைமை அப்படியே கைமீறி தான் போயிருக்கு. அதுலயும் வந்து துருக்கியில ஒரே கொண்டாட்டமாக இருக்கு. இஸ்தான்புல்ல எல்லாம் பார்த்துட்டா கொண்டாடி தீக்கிறாங்க. அப்படியே வந்து மேல இருந்து ட்ரோன் ஷாட் காட்டினா பெரிய சிட்டி, அந்த சிட்டி ஃபுல்லாவே மக்கள் தான், கண்ணு கெட்ட தூரம் வரையும் மக்கள் தான், லட்சக்கணக்கான மக்கள். எதுக்காகனா துருக்கியுடைய எர்டோகான் அவர்கள் சாதிச்சிட்டாரு, அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, ஆட்சியவே கவிழ்த்துட்டாரு, மாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ரொம்ப ஒரு புகழாரம்லாம் சூட்டியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள், துருக்கி மக்களும் கொண்டாடி தவிக்கிறாங்க, சிரியாவுடைய மக்கள்லயும் நிறைய பேர் வந்து கொண்டாடிக்கிறாங்க. அதனால நிறைய கொண்டாட்டங்கள் வீடியோக்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். அது இல்லாம ஆசாத் அவர்களுடைய உருவ பொம்மையெல்லாம் வந்து கீழே தள்ளுறது, அவருக்குன்னு வந்து வச்சிருக்கக்கூடிய சிலைகளை எல்லாம் உடைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஒட்டு மொத்தமா இன்னைக்கு காலையில இருந்து வந்து அங்க வந்து யார் வந்து கிளர்ச்சியாளர்களா இருந்தாங்களோ அவங்க ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பாத்தீங்கன்னா சியா ஆட்சி, ஆனா இப்ப வந்திருக்கவங்க பாத்தீங்கன்னா சுன்னாவா இருக்காங்க, சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்காங்க.
அப்படி நம்ம இங்கிருந்து ஏமனுக்கு போயிட்டோம்னா ஏமன்ல இருந்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேலை நோக்கி வந்து தாக்கியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு ஒரு தடவை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் வந்து தாக்கிட்டு தான் இருக்கிறாங்க, விடுறதுல வாரத்துக்கு ஒரு தடவையாவது தாக்கிடுறாங்க. ஏமனை நோக்கி நேற்று வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கப்பலை வந்து அடிச்சிருந்தாங்கன்னு தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலை அடிச்சிருந்தாங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தகவல் வந்துச்சு. இப்ப மறுபடியும் வந்து இஸ்ரேலை நோக்கி ஏமன் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. பெரிய அட்டாக் இல்லை, அப்பப்ப என்ன பண்றாங்கன்னா 1-2 அட்டாக் பண்ணிட்டு நாங்களும் அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா 1-2 அட்டாக்கா இருந்தாலும் கண்டிப்பா சேதம் ஏற்படுற மாதிரியான ஏவுகணை தான் வந்து பயன்படுத்துறாங்க. ஏன்னா 2000 கிலோமீட்டர் தள்ளி வரணுங்கிறனால பேலஸ்டிக் வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. அது வந்து விழுகக்கூடிய இடத்துல கண்டிப்பா ஒரு சேதம் இருக்கு. ஆனா ஒரு தொடர் யுத்தமாக இல்லை இது. இது வந்து பார்த்தா அப்பப்ப ஒரு ரிமைண்ட் பண்றதுக்கா வாரத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏமன் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இஸ்ரேலை நோக்கி இப்ப ஏமன்ல இருந்து ஒரு தாக்குதல் வந்திருக்கு. அப்படியே நம்ம லெபனான்ல பார்த்தோம்னா அங்கேயும் வந்து இஸ்ரேல் அப்பப்ப தாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா வந்து போராளி குழுக்கள் வந்து அமைதியா இருக்கிறாங்க. அப்படியே நம்ம காசாக்குள்ள பார்த்தோம்னா காசாக்குள்ள என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு நெட்சரிம் காரிடோர்லயே வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஏவுகணை தாக்குதல் பண்ணிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா காசாக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். அங்கேயே வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து ராணுவ தளத்தை கட்டி அங்க வந்து கண்ட்ரோலை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஏரியாவை தொடர்ந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம வந்து ஒரு பங்கருக்குள்ள வந்து பங்கர் மாதிரி அமைச்சு அதுக்குள்ள ஆட்களை எல்லாம் வர வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு மாதிரி பொறி வச்செல்லாம் பிடிச்சிருக்காங்க. அதுல ஒரு பெரும் படையை வந்து மாட்டி இருக்குது. மாட்டிட்டு நிறைய பேர் வந்து அந்த கண்ணி வெடிகள் எல்லாம் சிக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க ஹெலிகாப்டர்லாம் வந்து தூக்கிட்டு போயிருக்கு. அது ஒரு ரொம்பவே வந்து பார்த்தா தனித்துவமாக பேசக்கூடிய விதமான ஒரு தாக்குதலாக அமைஞ்சிருக்கு. அப்ப காசாக்குள்ள அங்கங்க தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அப்படியே இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கத்தாருக்கு போயிட்டோம்னா முன் வச்சிருக்காங்க. அதுலயும் நேத்து வந்து பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமா கத்தார்ல இருந்து ஒரு விஷயம் வந்திருக்கு. கத்தார்ல நேத்து வந்து ஒரு மாநாடு கூட்டியிருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு முக்கியமான தலைவர்கள் எல்லாம் போய் சேர்ந்திருக்காங்க. நேத்து வந்து கத்தார் வந்து மறுபடியும் ஒரு மாசத்துக்கு பின்னாடி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, நாங்க இனி சமாதான பேச்சுவார்த்தையில நடுவில் நிக்க மாட்டோம், ஏன்னா ரெண்டு பக்கமுமே என்ன பண்றது இல்லை, அவங்க வந்து இறங்கி வர்றதில்ல, அதனால ஒத்து வர மாட்டேங்குதுங்கிறனால நாங்க வந்து தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கோம்னு சொன்னதை இப்ப சொல்லிட்டாங்க. நாங்க வந்து மறுபடியும் வந்து பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து நெருங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நேத்து அந்த மாநாட்டுல கத்தார் வந்து அறிவிச்சிருக்காங்க. முந்தா நேத்தும் வந்து பிரதமர் அறிவிச்சிருந்தாரு. நேத்தும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, மாநாட்டுல அறிவிச்சிருக்காங்க. அந்த மாநாட்டுல வந்து ரொம்ப முக்கியமா துருக்கியுடைய எர்டோகான் அவர்களுடைய மனைவி, துருக்கி அதிபருடைய மனைவி வந்து என்ன பண்ணிருக்காங்க, பங்கேற்றிருக்காங்க. அவர்களுடைய பேச்சு வந்து பார்த்தா ரொம்ப கவனிக்கத்தக்க விதமாக அமைஞ்சிருக்கு. எல்லா நாட்டுல இருந்தும் வந்து பேசுவாங்க. பொதுவாகவே இந்த அரபு நாட்டு மாநாடுலாம் நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, கடைசியா அறிக்கை விட்டுட்டு நிறுத்திடுவாங்க, வேற எதுவும் பேச மாட்டாங்க. ஆனா இந்த துருக்கியுடைய அதிபர் இவங்கெல்லாம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது வந்து செய்யறாங்களோ செய்யலையோ கடைசிக்கு வந்து பேச்சாவது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா பேசி வைப்பாங்க, எல்லாரும் கவனிக்கத்தக்க விதமாக. அந்த மாதிரி பார்க்கும்போது எர்டோகானுடைய மனைவி அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னு பார்த்தா, இந்த உலகத்துடைய அலட்சியம் தான் இந்த காசாவுடைய நிலைமைக்கே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலா உலகத்துடைய அலட்சியம்லாம் கிடையாது. உலகமே வந்து அங்க காசால பண்றதுக்கு என்ன இருக்கு, அங்க பக்கத்தால இருக்கக்கூடிய அரபு உலகங்கள் பண்ணணும், அதுலயும் சவுதி பண்ணணும், சவுதி எல்லாம் விட்டுட்டா கூட துருக்கி பண்ணணும். சவுதி கூட பயந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டா கூட துருக்கிலாம் வந்து நேட்டோ படையிலே பெரிய படை, அவ்வளவு பெரிய ஆயுதங்களை வச்சுட்டு இருக்காங்க. இப்ப என்ன ஆயிட்டு இருக்குது, சிரியாக்குள்ள துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் தான் போய் பிடிச்சிட்டு இருக்காங்க. துருக்கி தான் எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. அப்ப சிரியாக்குள்ள சண்டை போடுறதுக்கு உங்களால முடியும்னா அப்ப காசாக்காவும் நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. ஆனாலும் இவங்க வந்து மேடையில வந்து பேசும்போது இவங்க எதுவோ நல்லவங்க மாதிரியும் இவங்க வந்து கூட்டத்துல ஒரு ஆள் மாதிரியுமே பேசுறது. உலகத்துடைய அலட்சியம் தான் காசாவுடைய நிலைமைக்கு காரணம். அதுலயும் இந்த மேற்கத்திய உலகம் இருக்கே, அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா வலியவர்களாக இருக்கிறவங்க தான் வாழணும், எளியவர்களாக இருக்கிறவங்களா வாழக்கூடாது, யாரெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இருக்கணும், மத்தவங்களா இறந்துடணும்னு சொல்லிட்டு தான் காசா இருக்கக்கூடிய மக்கள் மேல இப்படியான காரியத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து முக்கியமான இடங்கள்லாம் வந்து சண்டையெல்லாம் வருது. அந்த சண்டை வர்றதுக்கு காரணமே இந்த மேற்கத்திய உலகத்துடைய அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்காக தான். நாங்க மட்டும்தான் வாழணும், நாங்க மட்டும்தான் ஆளணும், மத்தவங்களா இருக்காதீங்க, இருந்தா தானே பிரச்சனைன்னு சொல்லிட்டு போற ஆரம்பிச்சு விட்டு அழிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எர்டோகானுடைய மனைவி அவர்கள் பேசியிருக்காங்க. இவ்வளவு பேசுறாங்க. இவர்களுடைய கணவர் வந்து பார்த்தா என்ன ஹெல்ப் பண்ணாரு? ஒண்ணுமே ஹெல்ப் பண்ணல. சும்மா சும்மா மைக்க பிடிக்கிறப்பெல்லாம் வந்து அரபுலகம் எல்லாம் வந்து ஒன்று திரண்டணும், அரபு லீடர்ஸ் எல்லாம் பாத்துட்டு இருக்க கூடாது, இன்னும் வந்து நம்ம பாத்துட்டு இருக்கலாமா, கைமீறி போச்சு அப்படி இப்படின்னு பேசுவாரு. ஆனா எந்த வேலையும் செய்ய மாட்டாரு. அவரே வந்து முக்கியமான காரணம் இன்னைக்கு காசா வந்து சுதந்திரம் அடையாம இருக்கிறதுக்கு. ஏன்னா யாருக்கு அந்த பவர் இருக்குன்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் சவுதிக்கு அந்த பவர் இருக்கு, ரெண்டாவது பக்கம் ஈரானுக்கு, மூணாவது பக்கம் வந்து பார்த்தா துருக்கிக்கு. இவங்க 3 பேரும் தான் காசா விஷயத்த சால்வ் பண்றதுக்கான பவர் உள்ளவங்க. தனியா இந்த 3 நாடுமே வந்து யாருடைய உதவியும் இல்லாம சாதிக்க முடியும். ஆனாலும் வந்து பார்த்தா ஈரான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களை நம்ம குறை சொல்றதுக்கே கிடையாது. ஆனா இந்த சவுதி எங்களை கூப்பிடாதீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. மறுபக்கம் துருக்கி வாயிலேயே வந்து வடை சுட்டுட்டு இருக்காங்களோ தவிர எந்த ஒரு நல்லதும் பண்ணல. எர்டோகானுடைய மனைவியும் வந்து பேசியே நல்ல பேரை வாங்கிக்கணுங்கிற மாதிரியான ஒரு பேட்டியை தான் கொடுத்து வச்சிருக்காங்க.
அத சொல்லு மணி.